எப்ப எவ்வளவு வேலையை நான் முடிக்கிறது ஒரு ஆளா? காலையில இருந்து எத்தனை பேர் எப்ப சாமி ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. இந்த வேலைக்கு போறவருக்கு தான் சாப்பாடு கட்டி வைக்கணும்னு தொல்லையா இருந்தா இந்த குட்டி அவ்வளவு பாடுபடுத்தா நம்மள ஸ்கூலுக்கு போனாலும் போனா எப்பதான் இவ 12வது முடிச்சுக்கிட்டு வெளியில வருவாளோ, எங்கேயாவது கொண்டு போய் ஹாஸ்டல்ல தள்ளலாமா? இந்த பெரிய குட்டியை ஹாஸ்டல்ல தள்ளி தான் நல்ல ஒரு பொழப்புல இருக்கிறா. இப்ப இவளை கொண்டு போய் தள்ளலாம்னா இவளும் உட்காந்து கிடக்கிறா பாரு 10 வருஷமா. என்னத்தை சொல்லி தலைய கொடுமையா போ, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னமோ போய் இன்டர்வியூக்கு போய் வேலை கிடைச்சிருக்குது நமக்கும். சரி வேலைக்கு நேர நேரத்தோட நம்மளும் கிளம்புவோம், வீட்டுல இருந்து என்னத்தை வாருவோம்னு கணக்கா வீட்டு வேலையை செய்யலாம்னு பார்த்தா ஒருத்தவங்க கூட வந்து சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, செய்யவும் மாட்டேங்கிறாங்க. நம்மளே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா என்னத்தை பண்றது? உடம்புலாம் வலிக்குது. இனிமே நான் வேலைக்கு வேற கிளம்பணும். ஐயோ தலை எடுத்து எம்ம நேரம் ஆயிப்போச்சு. இவ்வளோ வர கேள்வி கேட்பாளோட சட்டு சட்டுன்னு இந்த சாமத்தோட விளக்குவான். மொதல் நாள் வர வேலைக்கு போறாளா, என்ன வேலை ஏழு வேலைன்னு கூட நம்ம கிட்ட சொல்ல மாட்டானோட்டா. இவ்வளோ வேலைக்கு போறத பார்த்து இவ்வளோ எல்லாம் தெருவில் இருக்கிற செக்காத்தி யாருவா இங்கே அம்மா ஆம்படியான கட்டிக்கிட்டோழுவா. ஒருத்தி கூட ஒரு நல்ல மனசுல வேலைக்கு போறாளாக்கா மருமவ நல்லா போகட்டும், அப்பதான் நல்ல நாலு காசு சம்பாரிச்சு வச்சு புள்ளுவளை நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும்னு சொல்றாளுவளா. எல்லாருக்கும் போடுறாம பாட்டுக்கு என்னட்ட சொல்றது எல்லாம் இழுக்கணும்னு நேத்தி வந்துட்டாளோ பாரு ஒரு ஒரு லாரி ஏறிக்கிட்டு. வந்ததும் இல்லாமல் என் புருஷங்கிட்டையும் அக்கா கிட்டையும் நல்லா அதை வாங்கி கட்டிக்கிட்டு போனாலுவோ. எல்லாம் ஊரே கண்ணு படுற மாதிரி ஒரு செயலும் செஞ்சோம்னா ஊருக்கே மாலை அடிச்சுக்கிட்டு டமரம் போட்டுக்கிட்டா சொல்றது நான் வேலைக்கு போறேன் நான் வேலைக்கு போறேன். ஏட்டியா இங்க பார்ட்டி காலையில உன் ஆம்பளைங்காரன் கிளம்பான், உன் மகாக்காரியும் கிளம்பிட்டா. சோட்டை வடிச்சமா குழம்பு ஆக்கணுமா ஒரு பொரியலை வச்சு வச்சுவிட்டு சீக்கிரம் மூட்டை கட்டிக்கிட்டு சோட்டை கிளம்பணுமா இல்லாத என்னட்டி இன்னும் நீ நோட்டிக்கிட்டே கிடக்குற இந்த கிச்சனுக்குள்ள? என்னட்டி மொதல் நாள் வேலைக்கு போறதுக்கு இன்னும் லேட்டா போனா என்னடி அவன் கேள்வி கேட்பானா என்ன? ஏட்டியா ஒன்னும் விளங்கல வளர்க்கு இவளுக்கு மண்டைக்கு இம்மா கூப்பிடுறோமா என்னன்னு கேட்கறானா? ஆனா என்ன அத்தை பண்ண சொல்றீங்க? நீங்களும் தான் காலை வலிக்குது கையை வலிக்குது உட்காந்துக்கிறீங்க. பெரிய அத்தையும் இப்ப பாரு மாமா கூடயே உட்காந்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. இந்த பட்ட பகல்ல இந்த வீட்டுல என்னத்தை நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்குது, வாய் கூசிட்டு போங்க. மருமகளா இருந்துக்கிட்டு இதெல்லாம் சொல்லலாமா நானு? ஒண்ணுமே சொல்ல முடியல அத்தை என்னால. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அத்தையும், நீங்களும் ஒரு வேலை செய்ய முடியலன்றீங்க. அப்புறம் நான் ஒரு ஆளா இருந்துக்கிட்டு என்னத்தை பண்ணிட்டு இவ்வளவு சாமானத்தையும் விளக்கி கீழே எல்லாத்தையும் கபோர்டில் அடுக்கி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் தூக்கி டைனிங் டேபிள் கொண்டு போய் வச்சுட்டு அடுப்பு கிடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இப்பதான் வரேன் நான். இதுக்கு மேல நான் போய் குளிச்சுட்டு சாப்பாடு கட்டிக்கிட்டு நான் கிளம்பிக்கிட்டு கிளம்பி அருளை வர இழுத்துக்கிட்டு நான் கிளம்பணும். என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. வண்டி கத்துக்க போனா வண்டி கத்துக்க போனான்னு உளுந்து ஏஞ்சி வந்தா மிச்சம். உடம்பு காலெல்லாம் வீங்கி போச்சு. என்னத்துல வண்டி ஓட்டினா எல்லாம் அந்த இவ தான் சொல்லி தான் வண்டி ஓட்ட போறா. என்ன பண்றது? இதுக்கே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அத்தனை பேரும் அத்தனை விதமா கேள்வி கேட்கறாங்க. ஏன் அத்தை இப்படி இந்த ஊர்ல இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல அத்தை. சரி சரி நீங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான் இந்த டேபிள் மேல. எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுங்க வேலை வலிக்கு. இல்ல சாமத்தை அப்படியே போட்டு வைக்கிறீங்க அத்தை, வலிக்கிறத கை காலெல்லாம் சத்த சாமத்தெல்லாம் கழுவி வச்சிருங்க. எனக்கு ஒண்ணும் முடியல. வேலைக்கு போறோமா போய் சாயங்காலம் எத்தனை மணிக்கு விடுவாங்களா தெரியல. இன்னைக்கு வர மொத்த நாள் எதுவும் கத்து கொடுக்குறேன் கத்து கொடுக்குறேன்னு உட்கார வச்சு என் உயிரை எடுக்கிறாங்களோ என்னமோ தெரியல. சரி சரி நான் கிளம்புறேன். நான் போய் எல்லாம் கிளம்பி கிளம்பி வரேன். நீங்க என்னன்னு பாருங்க. சரி சரி நேரத்தோட போமா. போய் வேலை செய்யணும்ல போ. நேரத்தோட போய் குளிச்சு குளிச்சுட்டு என்ன எட்டியா போற நீ நல்ல புடவையா கட்டிக்கிட்டு போட்டி. அப்போ பாரு இந்த கொண்டையிலேயே கிடக்குற பாரு, இந்த கொண்டை நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. என்னட்ட நான் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே வளங்கலட்டி வளங்கல. இந்த சடையை பின்னி போட்டுக்கிட்டு சுடிதார் குடிதார் இருந்ததுன்னா அதை எடுத்து மாட்டிக்கிட்டு போட்டி. எப்போ பாரு இந்த வாரி சுருட்டின கொண்டையோட வேட்டா நிற்கிற. எட்டி உனக்கு என்ன வயசு ஆகி போச்சு, நீ என்ன எப்படி பண்ணிட்டு கிடக்குற? எட்டி 44 வயசெல்லாம் ஒரு நான் வயசாட்டி சொல்லு பார்ப்போம். ஏட்டி உன்னை நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல போ. இந்த வயசுலயே அடுக்கட்டுலையும் கிழவி கொண்ட கணக்குல கொண்டை வாரி கட்டிக்கிட்டு என்னத்தை பண்ணுவனோ போ. நல்லா எனக்கு வாரு நல்லா அவன் அவ்வளோ வச்சுக்கிற பவுடர் சுனோ குணோலாம் எல்லாத்தையும் வாரி பூச்சிக்கிட்டு நல்லா தழுக்கா போட்டி வேலைக்கு. அப்பதான் ஒரு கையெழுத்து போட போகிற மேனேஜர் வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படுத்து இல்லையா? ஏட்டியா நான் சொல்கிறத கேளு, அத்தை சொல்கிற மாதிரி கேளு சொல்லிவிட்டான். நேரமாக போய் நல்லா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு நல்ல நல்ல சூப்பரான பைய ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த சோட்டு முடலாம் இருக்கட்டும் நான் கட்டி வைக்கிறேன் பார்த்துக்கா, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு. சரிங்க அத்தை, நான் போய் சரி கிளம்புறேன், நீங்கள் என்னென்னு பாருங்க. என்ன பண்ணுறது? என் மருமகளும் படிச்சுக்கிறாள்ல, சும்மாவா மாடு மேய்ச்ச விளையாடிட்டு வந்தோம். என்னை பார்த்து என்ன நினச்சாலும் இந்த ஊருக்காரிவா. என் மருமவ என்ன படிப்பு படிச்சுக்கிறா? இல்லைன்னா வண்டியெல்லாம் ஓட்டிக்கிட்டு நல்லா சூப்பராக டீஷர்ட்டாக போவாள் உள்ள வேலைக்கு, கையெழுத்து போடுற வேலைக்கெல்லாம் பின்ன டீஷர்ட்டாக மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு தானே போகணும். பின்ன என்ன? என்ன வேலைக்கு போகிறாள்? ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரணும். எந்த வேலையானாலும் படித்தவளுக்கு கையெழுத்து போடுற வேலை தானே கொடுக்க போகிறாளுவோ. கையெழுத்து போட்டு போட்டுக்கிட்டு உக்காடுற வேலை போல இருக்கு. என் மருமவன் என் மவன் கொடுத்து வச்சவன். இந்த மாதிரி மருமவ கிடைக்கிறதுக்கு நான் தான் ஆரம்பத்தில் இவ்வளோ வேலைக்கு கூட அனுப்பாத அளவுக்கு ஒன்றும் பண்ணாதன்னு சாணி வர விட்டு பாரு. இந்த மாலினி மாட்டால அவளும் போய் கெட்டா, இவளையும் கெட்டு வச்சுட்டா. ஆனால் என் மருமவ திறமையானவளாச்சே. ஆனால் போனா போனா போதுன்னு பிள்ளையெல்லாம் பெற்று வளர்த்து அதை சூளுக்கு அனுப்பி விட்டுட்டு ஒன்று வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுவிட்டு கல்யாணம் பண்ணுற வயசுல தானே இனிமேல் வேலைக்கு போகிறா. என்ன குறைச்ச? பாவட்டும் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னத்தை கண்டா? நம்ம மருமகளும் வேலைக்கு போயிட்டு வந்தாடான்னு 4 பேருக்கு மத்தியில் என் மரும ஆஃபீஸர் வேலைக்கு போகிறா, அவள் பெரிய ஆஃபீஸர் கையெழுத்து போடுற வேலை தான், அவளுக்கு கூட 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்ல முடியும். நான் சொல்கிறது எப்படி இருக்கும்? ஆனால் நான் கரெக்டு. சரி பொண்ணு, நம்ம என்ன ஏழு மிச்சம் வேலை கிடக்குறான்னு பார்ப்போம். என்ன நல்லா சுத்தம் பட்டமான தேட்டி வச்சுக்கிட்டு போறா. சரி சரி, நம்ம வயசான முடியாதவ நம்மளை என்னட்டு வேலை விட்டோம்னு போறா போடுறதுக்கு நல்ல பொம்பளை. நம்ம தான் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஆட்டாலேருந்து அப்பன்லேருந்து தங்காசிலேருந்து அவன் தம்பிலேருந்து கேள்வியை கேட்டு கருவா கருவ கழிச்சு விட்டுட்டோமே. பாவம் பாவட்டும் பாவட்டும். சரிங்க அத்தை, நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன். நேரம் ஆகி போச்சு. அவளுக்கு எங்க இருந்துகிட்டோ கால் பண்றாளுவோ. நான் போறேன் அத்தை, போயிட்டு வரேன். சரிங்களா? நீங்க இருங்க, நான் சாயங்காலம் வரத்துக்கு 7 மணி ஆயிரும். உங்க பையன் வந்தாருன்னா சொல்லுங்க. அப்படியே வர வழியில நான் வரத்துக்கு லேட் ஆயிட்ட கூட அவருக்கு நான் கால் பண்ணி பேசி நாங்க கார்ல வந்துடுறோம். சரிங்களா? நாங்க போயிட்டு வரோம். அட்டியா நான் என்னட்டி சொன்னோம்? அது ஒரு சடை பின்னி போட்டு ஒரு நல்ல புடவை கட்டிக்கிட்டு போட்டீங்கன்னா அதே கலர் தான் உனக்கு கிடக்குறாட்டியா? ஏட்டியா என்னட்டி பையன் நல்லா அழகா மாட்டிக்க கொண்டை வாரி சுருட்டி கட்டாட என்னட்டியா? கொண்டையை சுட்டிக்கிட்டு ஏட்டியா அந்த கொண்டையை அவுத்து விடுட்டி முடி அம்மா நீட்டுக்கு இருந்து நானும் பாட்டி அம்மா நாளாவது என்ன வயசு ஆகி போச்சுன்னு நீ கொண்டை கட்டிக்கிட்டே திடீர்னு எனக்கு ஒன்றும் வழங்கல ஒன்றும் வழங்கல. இந்த சடையை பின்னி போட்டுக்கிட்டு போட்டி. அட அத்தை, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல பாத்துக்குங்க. நான் கூட பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தேன் பாத்துக்குங்க. இந்த கொண்டையை மாத்தி சரி பண்ணி நான் வந்து சடை பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, நீங்க கொண்டையை கட்டிட்டு போனா இப்போ உள்ள மாடலுக்கு நல்லா ட்ரெண்டா இருக்கும், அதனால நீங்க கொண்டையவே கட்டிட்டு வேலைக்கு போங்கன்றாங்க. அப்புறம் என்ன பண்றது, இதே மாடல் இது மாதிரி தான் எல்லாம் வேலைக்கு வராங்களா அத்தை? நீங்க தான் அத்தை ஏதோ நல்லா இல்லைன்றீங்க. நல்லம்மா காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும்ல அத்தை. ஏன் அத்தை நீங்க பிடிக்கலன்னு சொல்றீங்க? ரெண்டாவது இந்த சேலை இப்படி தான் இருக்கு, அங்க போனவொடனே பேண்ட் சட்டையை மாட்டிக்கிறவங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால இதையே போட்டுக்கிறேனே என்ன இப்போ? ஓஹோ, பேண்ட் ஷர்ட்டெல்லாம் போடுற அளவுக்கு பெரிய வேலையாக தான் இருக்கும் போல இருக்கு. ஒரு வேளை இந்த மேனேஜர் வேலை கிடைச்சிருச்சோ? இருக்கட்டும் இருக்கட்டும், எந்த வேலைக்கு போனாலும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு வந்து கையில் காட்டினானா போகிறோம் நமக்கு. வேற என்ன, நல்லா தான் இருக்கு போ. இந்த சட்டைக்கு என்ன, இந்த புடவைக்கு என்ன, நல்லா இல்லைனாலும் நல்லா இருந்தாலும் இதை தானே போட்டுக்கிட்டு இந்த காலத்தில் அனுபவிக்கிறாளுவோ. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாம் நல்லா இருக்குன்னு புகழ்ந்து வர பேசுகிறாங்களாம். சரி சரி, இதே போகட்டும். சரிம்மா, நீ போயிட்டு வா. நேரத்தோட போயிட்டு வா. வண்டியில் பார்த்து பத்திரமா போங்க. யார் நீ மட்டுமா போற, இல்லை அவ்வளோ ரெண்டு பேர் சேர்ந்து தான் போறீங்களா? ஆமா அத்தை, நான் மட்டும்லாம் போகல. அவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கே நிற்கிறாங்களே அத்தை முக்குல. நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன பார்த்து பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க. வேலைக்குன்னு கிளம்பிட்டாளா? நான் சண்டையாவது வாங்கிட்டு கிடந்தோம். இவ போன உடனே இந்த ஊடே விரிச்சோடி போய் கிடக்க. நான் என்னத்த செய்யுவனே தெரியலையே. வேலைக்கு போறான்னு நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இந்த வேலைக்கு கிளம்பிட்டா. வீட்டில் இருந்தா நாலு கேள்வி கேட்டுக்கிட்டு நாலு திட்டம் வாங்கிக்கிட்டு என்னம்மா போகும். கிளம்பிட்டாள. இனிமே இவளை நம்ம வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது. வேலைக்கு கிளம்புறோன்னு குஷியிலே அவளுக்கு எம்மா வார்த்தையெல்லாம் மரியாதை வருத. இன்ன வரைக்கும் நான் இவ இப்படி சைலா பேச்சு நான் பாட்டவே இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படி தான் இருக்கணும். சரி, நமக்கு என்ன இனிமே வேலை எல்லாம் தான் முடிச்சு வச்சுட்டு போயிட்டா. இந்த குட்டியும் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வருவா. என் மவங்காரனும் 6 மணி 7 மணி ஆகி போகும். இந்த ரெண்டு புருஷன் பொண்டாட்டியும் நல்ல ஜாலியாக இருக்கட்டும். நம்ம மட்டும் என்னத்துக்கு வீட்டில் கடுப்பு ஏற்றுற மாதிரி கோவத்தை பட்டிக்கிட்டு போறான வயசு ரொம்ப இளம் வயசுல இருக்குது ரெண்டும். ஒரு சின்ன பொண்டாட்டி இருக்கிறாள, கொஞ்சமாவது ஒரு சூடு சொரணம் இருக்கா இந்த மனுஷனுக்கு? எப்பா பாரு எக்கால பிடிச்சிக்கிட்டே நோண்டிக்கிட்டு. சி, வெக்கமா இல்லாத. நம்ம கிளம்பி போவோம். நமக்கு இனிமே என்ன வேலை? நம்ம போய் உக்காந்துக்கிட்டு இந்த பங்கச கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். என்னடி இன்னைக்கு மொதல் நாள் டி, என்னடி இந்த அக்கா இப்போ ஆளை காணுமே? கடுப்பு ஏத்துது பாரு. எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு நம்மளும் முக்கத்தில் நின்றுக்கிட்டு போனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். போனை எடுக்க மாட்டேங்கிறா. ஏட்டியா, மொதல் நாள் அந்த மேனேஜர் நம்மளை பிடிச்சி திட்ட போறாருடி. எனக்கு தெரிஞ்சு போச்சு பார்த்துக்க. ஒழுங்கா ஒரு வேலைக்கு போவோம். எதுக்கு இந்த தெருவில் கடந்துக்கிட்டு லோடு பட்டுக்கிட்டு லொழுங்க லொங்கு அடிச்சுக்கிட்டு எதுக்கு கிடக்கணும் தானே வேலைக்கு கிளம்புறோம். இந்த அக்கா என்னடி இம்மா லேட்டு பண்ணுது? எட்டியா, இனிமே நான் இன்னியோட என்ன தெரியுமா நினச்சிக்கிட்டு வந்தேன், இந்த வேலையோட நம்ம நீட்டாக டீசெண்டாக போய் டீசெண்டாக நல்லா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு புது புது புடவெல்லாம் கட்டிக்கிட்டு நல்ல சோறெல்லாம் கட்டிக்கிட்டு ஜாலியாக சுற்றலாம். வேலைக்கு போனால் யார் நம்ம மூணு பேரும் பிரிக்க போகிறாங்கன்னுட்டு என்னென்னமோ கனவு கண்டேன். இன்னைக்கு இந்த அக்கா வர ரேட்டில் அங்கே வந்து நம்மளை வேலைக்கு வேணாம் ஒரு மொண்ணுத்துக்கு வேணாம்னு சொல்லி திட்டி கேள்வி கேட்க போகிற மாதிரி இருக்குது. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. எட்டி எம்ம நேரம் ஆகுது. இன்னத்தை தான் பண்ணுறதுன்னே தெரியலையே இந்த அக்கா கிட்ட. சரியான பைத்தியக்காரியாக இருந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்குது. எல்லா வேலையும் அப்படி அப்படியே நானும் தான் போட்டுட்டு வந்தேன். சோத்த சோத்த வடித்த மாதிரி கிடக்கு, எல்லாம் தான் கிடக்கு. இந்த அக்கா மட்டும் அப்படியே லட்சணமாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் வரும் பார்த்துக்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க யாரும் செஞ்சு வைக்க மாட்டாங்க. எல்லாம் என்ன பண்ண போகிறாங்களா? எல்லா வேலையும் இதுதான் நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னுக்கிட்டு பைத்திய மாட்டான்.
ஏட்டி சயா, நீ சொல்கிறது கரெக்டு தான். என் சிந்தனைலாம் இங்கே இல்லட்டி. நான் என்னமோ இன்னைக்கு அவசர அவசரம்னு காலையிலே எந்திரிச்சு குதூகலத்தில் சமைக்க போய் எல்லாத்தையும் சமைச்சு கிமைச்சு வச்சுப்புட்டு அடுப்பை ஆஃப் பண்ணனா என்னன்னு தெரியல. இந்த பீரோவில் லாக்கரில் லட்சக்கணக்கில் பணம் வர கிடக்குது. அந்த பணத்தை சாத்துனா இல்லையான்னு புரியலை. இந்த பாத்ரூம் டப்பில் தண்ணியை திறந்து விட்டுனே நிறுத்தினா என்னன்னு தெரியலை. எனக்கு இதே தொல்லையாக இருக்குட்டி. இந்த அடுப்பில் பழைய குழம்பு இருந்துச்சு, அதை சூடு பண்ணுவோம்னு சிம்மில் வச்சுட்டு வந்தேன். என் மாமியாக்காரி வர இந்த நேரம் பார்த்து எங்கேயோ கிளம்பி போயிடுச்சுட்டி. வீட்டை வர பூட்டிட்டு வந்துட்டு சாவியை வச்சிருக்கிறான். என் மாமியா போனாலும் போன நேரத்துக்கு எல்லாம் எப்படி இருக்குதோ என்னன்னு தெரியலட்டி. நான் பண்ணிட்டு வந்தேன் தான் ஞாபகத்தில் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் ஆஃப் பண்ணனா என்னன்னு பண்ணணும் தெரியலையேட்டி. மண்டை குழம்புதுட்டி. எட்டி அக்கா வர வரைக்கும் நீ நில்ல, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு ஓடி போய் செத்தண்ணி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பூட்டிட்டு வந்துடுறான். இல்லைன்னா ஊடு வர திரும்பி வரத்துக்குள்ளே ஊடே இருக்காது போல இருக்க. நான் பண்ணி வச்ச வேலை, ஐயோ முக்கியமான வேலை டீ. இந்த அயன் பண்ண பாரு இந்த துணியை, அந்த அயன் பாக்ஸை வர ஆஃப் பண்ணனா என்னன்னு தெரியலேட்டி.
குழப்பத்துக்கு பிறந்தவள உனக்கு என்ன தான் கேள்வி கேட்கறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன்னு சொல்லிக்கிட்டு வந்தா அப்புறம் என்னட்டி இங்கே வந்து மறக்க மற மாட்டேட்டி நீனு. ஒரு வாட்டி சொன்னா உனக்குலாம் ஞாபகம் இருக்காத டீ. எட்டி எல்லாத்தையும் நீ சொல்லி எனக்கு ஞாபகம் இருக்கு, எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டேன் நீனு. திரும்ப இங்கே வந்து குழப்பத்தில் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஏற்கனவே நேரமாச்சு, நம்மள வேலைக்கு வச்சுக்கோனா என்னன்னு தெரியலன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீ வேற இதில் வயித்தெரிச்சல் அப்புறம் இந்த அக்காவை இன்னும் காணும் பாரு.
இவ வர நம்ம நிலமைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாள. அங்கே என்ன ஆயுதோ என்னவோ போ. என்ன கடவுளே, நான் ஞாபகத்தில் தான் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுவனோ தெரியலையே. ஒரு போன் அடிச்சு கூட நம்ம மாமியார்கிட்ட சொல்லுவோமா? என்னன்னு தெரியலையே. கேட்போமா கேட்க வேணாமா? கேட்டோம்னா அதுக்கு நாலு கேள்வி கேட்பா. என்ன போவோம் மொதல் நாள் வேலைக்கு போகிறேன்னு போய் என்ன டீ நீ இப்படிலாம் பண்ணி வச்சுட்டு பூட்டியேன்னு வந்த உடனே கேள்வி கேட்பா. என்ன பண்ணுறது? சரி போவோம், கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு எல்லாம் நம்ம பண்ணி தான் இருப்போம். எந்த ஊருக்கு போனாலும் எல்லாத்தையும் நம்ம தானே ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு வரோம். அவ்வளவா ஞாபகம் இல்லை? இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்குது எனக்கு. எல்லாத்தையும் பூட்டிட்டு தான் வந்த ஞாபகம் இருக்குது. ஆமாட்டி சையா, நான் எல்லாத்தையும் பூட்டிட்டு தான் வந்தேன். நான் மறந்துட்டேன்டி இடையில குழப்பத்தில். வேற ஒன்றும் இல்லை, நீ எதுவும் டென்ஷன் ஆகாத.
அட்டி போட்டி கிறுக்கு, உன்னெல்லாம் என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியல. போ, புலம்பிக்கிட்டே நில்லு நீனு. ஏக்காவ் ஏக்கா ஏக்காவ் எங்காவ் காதுல உழுத என்னன்னு தெரியல இந்த கிறுக்குக்கு. எம்ம நேரமா நிக்கிறது? நாங்களும் முக்கத்துல நின்று அங்க நின்று இங்க நின்று வீட்டுக்கே வந்துவிட்டோம். இன்னும் நீ என்னத்தை தான் பண்ணி தொலைறியோ தெரியல. மாமரத்து பூவு மஞ்சம் எடுமானு பார்க்காத போகாதடி, ஈ ஈ எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்ப்பா. எல்லா வேலையும் முடிஞ்சது, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். என்ன இவ்வளோ மொவர மொவர ரெண்டு எரிச்சலா எரியுது, என்னன்னு ஒன்றும் விளங்கலையே. ஆமா, நீ இருக்கிற நிலைமைக்கு செத்த இன்னும் ரெண்டு செத்த பாட்டு வர பாடு, கடுப்பு ஏத்தாம வந்து உக்காந்து தொலைக்க நேரம் ஆகுது. அங்க மேனேஜர் இன்னைக்கு மொதல் நாளைக்கு வேலைக்கு வரவனு சொல்லிவிட்டான். உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாது பார்த்துக்கா. சரி, என்னடி இப்படி டென்ஷன் ஆகுற? எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஒன்றும் கோச்சிக்காத, வாங்க போவோம். வண்டியில் தானே போகிறோம். ஏட்டி 10 மணிக்கு ஆஃபீஸ்க்கு நம்ம என்ன சீக்கிரமா போய் என்னடி பண்ண போறோம்? இருக்கிற கோவத்துல நீ வர எண்ணெய் ஊத்தாத சொல்லிவிட்ட, ஒழுங்கா வண்டியில ஏறு.
என்ன வண்டியில உட்காடுறீங்களா என்ன? நான் போட்டா.
அட வரேன் இருங்கட்டி.
எப்ப பாரு என்னோட நிலைமை இப்படியே போச்சு. கால் ரெண்டுத்தையும் தூக்கி மேலே வானத்துல தான் நான் வச்சுக்கணும் பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் உடம்ப குறைக்கும் குறைங்கன்னு சொல்கிறேன், குறைக்கிறீங்களா? ம், எனக்கு ரவ ஓட்டுறவளுக்கு உக்காரத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களை என்னத்தை தான் பண்ணுறதோ. சரி போ.
சரி பேசுறது போட்டுண்டி, ஓட்டுடி, சீக்கிரம் நேரம் ஆகுது. ஆமா ஏக்கா, இம்ம நேரம் நீ வந்த லேட்டு ஒன்றும் லேட்டு இல்லை, இப்பதான் லேட்டு. அவ ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறா, நீ செத்த கம்முன்னு ஒரு வயித்தெரிச்சல கலப்பாத. ஏக்கா என்ன மூஞ்செல்லாம் உம்முன்னு இருக்குதா? ஏக்கா என்ன எதுவும் யாரும் சொல்லிவிட்டாளுவளா என்ன? ஐயையோ என்னக்கா இம்ம விஷனத்துல இருக்கிறியா? ஆட்டி நீ ஒரு ஆளுட்டி, ஏன் மருமவ வா மருமவ எல்லாம் இம்மா நாள் இல்லாத இத்தனை வருஷம் இல்லாத வேலைக்கு போயிருக்காளுவல, மொதல் நாள் வேலையாச்சேன்னு நான் வருத்தத்தில் உட்காந்துருக்குறோம். இவ்வளோ வேலைக்கு வச்சுக்குவானுவளா வச்சுக்க மாட்டானுவளா தொரத்தி விட்டுருவானுவளான்னு. என்ன நடக்குமோ தெரியலப்போ. ஏட்டி வேலைக்கு கட்டாயமாக வச்சுக்கணும் டீ, இல்லைன்னா வச்சுக்க நம்மக்கிட்ட மாற முடியாது டீ அவ்வளோள்கிட்ட. ஐயோ சாமி, நம்மளாலலாம் தாங்க முடியாது பார்த்துக்க இவ்வளோ பண்ணுற சேட்டை. ரெண்டாவது எப்போ பாரு வீட்லயே உட்காந்துட்டு கிடக்கணும். இவ்வளோ என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோ, மூட்டை கட்டி ஆத்தா அப்பா வீட்டுக்கு கொடுக்குறாளுவளா என்னென்ன பண்ணுறாளுவோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மண்டை வெடிச்சுக்கும். ஒரு நிம்மதியாக அங்கே இங்கே போக முடியாது. அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறோம், வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன கலப்பாடு அடைகிறேன், நீ ஒரு ஆளு டீ. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட பாட்டுக்க. என்னமோ மருமக மேலத்தான் உண்மையான பாசம் உனக்கு வந்துருச்சோன்னு நானும் யோசிச்சு போயிட்டேன் போ. என்னத்த பொட்டியோ உனக்கு போ, என்னத்த அனுப்ப போறாளுவோ நம்ம வீட்டில் இருக்கிறட்ட. அவள் வீட்லையும் சோட்டுக்கும் தண்ணிக்கும் வக்குலாடியா கிடக்குறாளுவோ என்னமோ, நம்ம இல்லா நாட்டில் மூட்டை கட்டி அனுப்புறாளுவலாமா அனுப்ப. டீ அப்படிலாம் நினைக்காத டீ. உனக்கு தெரியாது பாட்டுக்க. சும்மா உனக்கெல்லாம் நீ வெகுளியா இருக்கிற, உன்னை ஏமாட்டி பழைக்கிறா வா மருமக ஒல்லி குச்சி, அதை விட்டுடு. சரி வக்காரு, இன்னையிலேருந்து மொத மொத இனிமே நான் ஒரு விடுகதை போட போகிறோம். நீங்கள் சொல்கிறவங்களாம் நீங்கள் கரெக்டாக சொல்லணும் சரியா? ம் ம் சப்ஸ்கிரைபர் அத்தனை பேரும் எங்களோட சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு ஒரு விடுகதை சொல்ல போகிறோம் பங்கசட்டுக்கிட்ட. அந்த விடுகதை என்னன்றதை நீங்கள் சொல்லணும். என்னக்கா விடுகதை? சப்பு சப்ஸ்கிரைபர்லாம் என்னட்ட கேட்க போகிற எல்லாம் சொல்லுவாங்களா? கரெக்டாக சொல்லிவிடுவாங்களாக்கா? என்னட்டி உனக்கு பெரிய இதாக போச்சேன். நம்ம தான் ஏதோ கிராமத்தில் கிடக்குறோம். நல்ல டவுனில் இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் எல்லாம் தான் தெரியுத. சொல்லுங்க, கண்டுபிடிச்சி சொல்லுங்க. யாட்டியா பங்கசம் கேட்டுக்க. கண்டு பூ பூக்கும் காணாம காய் காய்க்குமா, அது என்னன்னு சொல்லுங்க. நீ சொல்லுட்டி. சொல்லு பங்கசம் சொல்லு. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க அந்த விடுகதைக்கு பதில. நாளைக்கு பார்க்கும்.
என்னவா இருக்கும்? ஒன்றும் வழங்கலையே. நண்பர்களே, சப்ஸ்கிரைபர்களா, எல்லாம் சட்டை எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க. அந்த பதில் என்னன்னு கொஞ்சம் அந்த கமெண்ட்ல போட்ட விடுங்கப்பா. நான் என்னன்னு கேட்டு இந்த பங்க மொட்டை அக்கா கிட்ட சொல்றேன், சட்டை சொல்லுங்க.